வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 9/9/2024 திங்கட்கிழமை மணி 12:30க்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். 11 மாடு விற்பனை போறணுங்க. 11 மாட்டில் ஒரு மாடு செனை வந்து உறுதி. பாக்கி மாடு செனை இளஞ்செனையாக இருந்தால் உங்கள் நேரம். இந்த மாடுகள்லாம் அட்வான்ஸ் போட்டது. இதில் முக்கியமான தகவல் என்னங்கன்னா, அன்னைக்கு 13 மாடு போட்டீங்கல்ல, அதில் அந்த மாடு இது இந்த மாடு அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே புது மாடு, வீடியோவுக்கு வராத மாடுக்குது. நான் போடுற இந்த 11 மாடு விற்க அதில் இருக்கிற மாடு இருக்குதுங்க. அது நடப்பில் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதில் போடுறது ஏன்னா நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இது அன்னைக்கு போட்ட மாடு, இது இன்றைக்கி, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அப்படி ஒரு மாடை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா பரிசு வாங்கிக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. நான் பழைய மாடுங்க அன்றைக்கி 13 மாடு கிட்டத்தட்ட விற்றுருச்சு. விற்காதது வந்து இருக்குது. அது நாளைக்கு இதில் விற்காததுமே அதுவும் எடுத்து ஒரு வீடியோ துண்டை போடுறேன். இதில் வர்ற மாடுகள் அனைத்துமே புது மாடுக, சூப்பர் கறவையோடு இருக்குது, செனையோடு இருக்குது. விலை எச்சிலிருந்து கம்மியில எல்லாம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். கொண்டி கடித்தோரில் கட்டினீங்கனாலும் நச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது. மடமடமான்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு மாடு செகண்ட் மாடு அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக போட்டாவோடு அனுப்பிச்சு கரெக்டாக வரும். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வந்துடுறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா சென மாட்டுலேருந்து ஆரம்பிக்கிறேன். சென மாடு மொட்டை 6 பல். இப்போ இந்த 11 மாட்டில் சென மாடுங்கிறது உறுதியான செனை செக்கப் பண்ணிக்கங்க அப்படிங்கிறது இந்த ஒரு மாடு தான். இது வந்து 6 பல் சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. பல்லு செனை வந்து ஒரு 5.5 மாதம். பால் உள்மடி ஆட்டம் கரை முன்னா நீங்கள் 2 மாதத்துக்கு 2 நேரம் கை வச்சு கறக்கலாம். சுழி சுத்தமான மாடு. இதில் சுழி இருக்கிற மாடும் இருக்குது, நான் சொல்லிடுறேன் எப்படின்னு பாருங்க. அப்படி கெடேரி கோப்புத்தது. இதோட ஃபஸ்ட்டு மாட்டு எல்லா வேலையும் பாருங்கள், பக்கமாக தான் போடுவேன். அதுக்காக நீங்கள் தரத்தட்டு தட்ட வேண்டாம். ஃபஸ்ட்டு மாடு செனை 5.5 மாதம் உறுதி. மொட்டை மாடு 2 நேரம் கை வச்சு இன்னும் 2 மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம். மொதமானு வாங்கி பண்ணி கட்டுறதுக்கெல்லாம் கட்டித்தல் கட்டினீங்கன்னா மாடுக்கு நல்லா சேரு. 11 மாடு விற்பனை போடுறேன். ஃபஸ்ட் மாடோட விலை பார்த்தீங்கன்னா 32,000 தான். விலையெல்லாம் பக்கமாக அப்படியே நச்சு நீங்கள் ஆசைப்படுற மாதிரி போடுவேன். ஃபஸ்ட்டு மாடு நானும் ஒரு பக்கம் வாங்கி வாடகை கொடுத்து தரவு கொடுத்து எல்லாம் கொடுத்து கொண்டாந்து சேர்த்துறேன். அது கண்டு நீங்களும் கேட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கொடுப்பேன். 2-3 மாடா உங்களுக்கு ஒரு அனுசரணை பண்ணி தருவேன். இது ஃபஸ்ட்டு மாடு செனை உறுதி. இந்த ஒரு மாடு தான். பாக்கி எல்லாம் செனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இது கறவை அவங்க 4 3 7 லிட்டர் சொன்னாங்க. கடப்பழுத்த மாடு என்னங்க 26,000. ரெண்டாவது மாடு நல்லா தின்னு நல்லா கறக்க. விலைகளை பக்கம் தானே போட்டிருக்கிறேன், எதே எதிரியே பார்க்கல.
மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் செனை எல்லாமே. இப்போ அந்த ஒரு மாடு செனையை தவிர பாக்கி எல்லா மாடுகளுக்கும் ஒரே பதில் என்னங்கன்னா பல்லுகள்லாம் கம்மியாகவும் இருக்குது, சேர்ந்ததும் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்னங்கன்னா சினையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. அதுதான் இந்த 10 மாடுமே. மூணாவது மாடு, ஏன்னா ஒவ்வொன்றுக்கு சொல்லாம விட்டுருவேன், அதுக்காக சொல்கிறேன். மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா கறவை தருவு சாதாரணமாக 3 3.5 வரும். மடி உள்மடி மாதிரிங்க. இப்போ தான் கறந்து நிற்கி, அதனால தான் உங்களுக்கு மடியே தெரியல. மாடெல்லாம் நல்லா இருக்குங்க. 27,000 கொடுங்க. மூணாவது மாடு பல்லெல்லாம் கெடேரி கோப்பு, சுழி சுத்தமான மாடு. சுழி இருக்கிற மாடை வந்து நான் சொல்லிடுறேன் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் சுழி இருக்கிறனால எந்த தப்பும் இல்லை. அங்கே நாளைக்கு விற்கியில் வந்து ஒருத்தர் இது சுழிங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அது நம்மளுக்கு மனசங்கடமாக இருக்குது. அதுக்காகத்தான் நான் வீடியோவில் சொல்லிடுறது. ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர் பெரிய பெரிய பண்ணை வச்சு சூப்பராக ரன் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா சுழி மாடாக தான் இருக்காங்க. நான் போய் பார்க்குறவனைகள் அனைத்துமே அப்படி ஒரு தப்பாக இருந்தால் நான் வாங்கவே மாட்டேன். நல்லா இருக்குது, நீங்கள் பயமெல்லாம் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது, எத்தனை மணி சொல்லிடு, நாலாவது மாடு. இந்த மாடு மொட்டை மாடு நல்லா பெருவெட்டுங்க. 6 பல்லு கிடையாதுங்க. ரெண்டு சைடுமே சின்ன பல்லு இருக்குது, பெரும்பல்லு. 6 பல்லு கிடையாது. சுழி சுத்தமான மாடு எல்லாமே. சுழி இருக்கிற மாடு நான் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து நாலாவது மாடு. கறவை உங்களுக்கு சர்வ சாதாரணமாக இப்போவே 8 8 16 லிட்டர் அடிக்கும். மாடு தோல் இலக்கம், மாடு பெருவெட்டு எல்லாம் கிடக்குதுங்க. 8 8 16 லிட்டர் அடிக்கும். பக்குவம் பண்ணால் 10 10 வந்தாலும் வரும். அந்த மாதிரி நல்லா 6 பல்லு கிடையாதுனுங்க. நெத்தியில் வெள்ளையோடு இருக்குது, அடையாளத்துக்குன்னா போட்டது இருக்குது. சூப்பராக இருக்குது. குண்டா வச்சோம்னா அப்படியே ஜல் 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 வரும். நாலாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் பல்லு துவச்சுந்தேன். தண்ணி கொஞ்சம் எல்லாம் தவிடு இல்லாமல் சரியாக குடிக்கலைங்க. அதனால வவுறு வந்து தொடக்கணும் இருக்குது. தண்ணி அப்புறமா இருக்க தவிடு போட்டு கூட ரெண்டு குடிச்சுது. இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு பக்கம் பண்ணோம்னா மாடே வேற கோப்பா தெரியும். இது எத்தனாவது மாடு? அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா கறவை உங்களுக்கு 4 5 9 லிட்டர் சொல்லித்தரேன். அதுக்கு மேலேயும் நீங்கள் பக்குவம் பண்ண பண்ண கறக்கு போய் உடனே இதெல்லாம் உடனே கறக்கலாம், எதிர்பார்க்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 40. அஞ்சாவது மாடு 40. அடுத்து ஆறாவது மாடு. உங்களுக்கு நல்ல மாடு நச்சு நல்ல பெரிய மாடு. இது எல்லாமே சில்லுகள்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல நல்ல பெருவெட்டுக்குது. உங்களுக்கு மாடு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்து ஆறாவது மாடு. இது கொஞ்சம் பல் சேர்ந்த மாடு தான். சேர்ந்த மாடுன்னா இதில் இருந்தா 3 சுழி சுத்தமான மாடுக்குதே. மாடு நல்லா ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கறவைங்க இப்போவே எங்கிட்ட 7 மாடு இப்போ கறக்குது. இன்னும் மாடு தீனி விடு கொடுக்கு சர்வசாதாரணமாக நல்லா கறக்கு. மாடு பெருவிட்டு கிடக்குது. ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லா பக்குவம் பண்ணி கறவை கறந்துச்சுன்னா செமையாக கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. ஆறாவது மாட்டோட ரேட்டு 39. மாடு தெளிவான மாடுங்க. நீங்கள் மேய்ச்சல் தீனி எல்லாம் இல்லாத மாடுக்குதே. கொண்டு பக்குவம் பண்ணினா கறந்து போடு. நாளைக்கு சினையாக ஆனாலும் 90 ரூபா 1 ரூபாய்க்கு போகிற மாடுக்குதே. ஒன்றும் மாடுகள்லாம் எழுச்சி மாடுகளைங்க. கறக்கிறதுக்கு கோணமாக இதெல்லாம் சரியான கறவைங்க. மாடு பாரு தோற்றத்துக்கு மீன் கறவை. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு நல்ல தலை செட்டுங்க. கறவையும் சூப்பர் கறவை. தப்புக்கு சொல்கிறதுக்கு இதில் எல்லாம் எந்த தப்பு சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. இது பல்லு சேர்ந்து சேராமல் அந்த மாதிரி தான். 6 பல்லிய நல்லா கூறுங்க. பால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 3.5 அந்த மாதிரி வருதுங்க. கண்டிப்பாக ஒரு 2 ஒரு நாளில் பால் கூடிரும். அந்த அளவுக்கு தீனி தண்ணி குடிக்குது. பால் கூடு நல்லா கறக்கும். மாடு நல்லா பெருவெட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. அடுத்து எத்தனை மாடு வருது? 39ஆம் மாடு நல்ல லட்சணமான மாடு. இதெல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். அடுத்து எட்டாவது மாடு. மாடு கொஞ்சம் உனிக்கடியில் சிக்கிங்க. நான் ஊசி போடலான்னு பார்த்தேன். சரி போடுறேன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட ஊசி வச்சுருக்குறோம், டாக்டர் வச்சு போட்டுக்குவேன். உனிக்கடி மாறிடுச்சுங்க. அந்த கழுத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா நல்லா ஊசிக்காம்பு. இப்போ எங்கிட்ட கறக்கிறது 5 நாளும் 9 லிட்டர் அடிக்குது. ஒரு நேரம் 8 8 தாராளமாக வரும் மாடு. அப்படி நல்லா மடி செட்டு எல்லாம் இருக்குதுங்க. கறவையும் சூப்பராக வரும். எத்தனை? எட்டாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 36,000. கறவை நல்லா கறவை கறந்து போட்டு கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். என்னங்க எல்லாம் மடி செட்டு காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து ஒன்பதாவது மாடு. இந்த இப்போ ஒரு சின்ன கதை 3 மாடுக்கு சொல்லிடணுங்க. இந்த 3 மாடுமே எப்படிங்கன்னா சுழி எங்களுக்கு தேவையில்லை, அதை நீங்கள் சொல்லவே வேண்டாம். எந்த சுழி என்னன்னே பார்க்க வேண்டியதில்லை. நாங்கள் கூடி நல்லா கறந்துக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 3 மாடும் போடுறேன், பார்த்து வாங்கிக்கங்க. எதுக்காவது 9, 10, 11 இந்த 3 மாடு ஒன்று பெரிய சுழிகள்லாம் இல்லை, முதுகில் இருக்குது சுழிங்க. அது வாங்குற அன்னைக்கு ஏன் நம்ம அவங்க ஓட்டிட்டு கிடப்பாங்க போட்டு நம்மளே சொல்லிடலாம் அப்படின்னு ஓட்டு. இதெல்லாம் பெரும் பண்ணையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தது தான். செல்வாக்க கறக்கிற பண்ணைக்கு தான்.
ஒன்பதாம் மாடுங்க. கறவை உங்களுக்கு 7, ஒரு இப்போ எங்கிட்ட கறக்கிறதே 7 7 14 லிட்டர் வருது. பக்குவம் பண்ணுங்கன்னா 10 வரைக்கும் போகும் மாடு. மாடெல்லாம் பல் சேர்ந்த மாடுக்குது. கறக்கு 39 ரூபா. இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா மாடு எந்த விதமான மாற்றமும் இருக்காது. நீங்கள் கேட்குற மாடு மட்டுமே வரும். நிறையா பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே வண்டி எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டாங்கன்னா நான் கரெக்டாக ஃபோன் பேசிட்டு இருக்கிறோங்களா, அவங்களுக்கு வழி சொல்லி தடம் சொல்லி வாரத்துக்குள்ளே இங்கே 4 மாடு அட்வான்ஸ் ஆயிரும். ஒவ்வொரு டைம் தான் அப்படி ஆகுது. அது ஒன்றும் பெரிய ஆணும் இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டுட்டு வாருங்கள். எந்த மாடு இருக்குது, எந்த மாடு போச்சுன்னு விலை கொடுத்துட்டுன்னு சொல்கிறேன். அடுத்து 10வது மாடு அதே போல் நல்ல கிடேரிங்க, அருமையாக கறக்கு. 39 ரூபா கொடுத்தீங்கன்னா கொண்டு போகலாம். இதுவும் அப்படித்தான் கறவைகள்லாம் செம கறவை கறக்கு. என்னங்க மடி செட்டு 5, ஒரு இப்போ கறக்கிறதே என்கிட்ட 6 5 11 லிட்டர் அடிக்குது. இன்னும் உங்களுக்கு கறவை வந்து சூப்பராக வரும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எல்லாம் வாங்கி கொண்டு ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா உங்கள் தீனி தண்ணிக்கு செட் ஆச்சுன்னா ஒரு 10 10 அடிக்கும். சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க, ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. அடுத்து 11வது மாடு. 11ஆம் மாடு நல்ல வெறுபட்டுங்க, செவலை சட்டையில் மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஊசிக்காம்பு கரசுன்னு அப்படியே குண்டா சூப்பராக நிறைய ஒரு 8 8 அடிக்கு, இப்போ 8 8 16 லிட்டர் அடிக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதே 39 தான். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்கி வாருங்கள். சந்தோஷமாக கொண்டு போய் வளர்த்துக்கெல்லாம் மடி செட்டு கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. எத்தனை சொல்லு சொன்ன? 10. 10வது மாடு மடி செட்டு. ஆனால் மடியில் வேறு காட்டலின்னா அது ஒரு மடிகளாம் நல்லா கறந்த மாடுங்க. லெக்கில் 10 10 அடிச்சு மாடு. 9வது மாடி மடி செட்டு எல்லாம் மடிகளாக இருக்குதுங்க. காம்பு தப்பு, காம்பு சோறாக இல்லை, அது கேரண்டி. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டுட்டு வர்றா அப்படி தான் வாங்க. அதுக்குள்ளே மாடு இருக்குதா விற்று போச்சாங்கிற நியாயங்கிற அது ரெண்டாவது. அது இறைவன் கையில் இருக்குது, நம்ம கையில் என்னக்கு சொல்லுங்கள். நம்ம வீடியோ போடுறோம், விற்கிறதுக்கு தான் போடுறோம். அது விற்கிதா இருக்குதான்னு யாருக்கு தெரியும்? ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். பக்கம்பாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு கிளம்பி வந்துடுறாங்க. 12 மாடு ஓட்டாருன்னு அரை மணி நேரத்துலேயே விற்று போகுது அப்படின்னு. அது இங்கே வந்துக்கிட்டு அது ஒரு தர்ம சங்கடமாயிடுச்சு. அதனால் ஃபோன் பண்ணி கேட்டு தொடர்பு கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடுக்கு போடுவேன். இந்த வாட்டியோ கொஞ்சம் கன மாடுக்கு அதிகமாக எதிர்பார்க்குறாங்க போட்டு போட்டேன். நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது கம்மியான ரேட்டில். எப்படி என்னங்கிற சொல்கிறேன். வேணுங்கிற தொடர்பு மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.